இயேசு கிறிஸ்து பாருங்க, எதை திரும்ப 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 ஸ்தாபிக்க விரும்பினார் என்றால், தான் மனிதனோடு நல்ல உறவிலே இருக்க வேண்டும். அந்த உடைந்து போன உறவு, விரிசலான உறவு திரும்ப வர வேண்டும் என்று விரும்புகிறார். அந்த உறவை ஏற்படுத்தணும்னா அங்கே என்ன வேணும்னு நினைக்கிறார்னா உடன்படிக்கை வேண்டும் என்று நினைக்கிறார். உடன்படிக்கை வேணும்னா என்ன வேணும்? அங்கே வந்து ஐக்கியம் வேணும், அங்கே வந்து சாப்பாடு வேணும், அங்கே வந்து ஜூஸ் வேணும், ரசம் வேணும்னு நினைக்கிறார். என்ன இது, அப்பமும் தண்ணியும் கொடுத்துனா? ஆமாம், அன்பாக இருக்கிறோம், ஐக்கியமாக இருக்கிறோம் அப்படின்றதுக்கு மெயினானது என்ன தெரியுமா? சாப்பாடு தான். கை நனைச்சிட்டிங்களா அப்படி கேட்பாங்கல்ல அந்த வீட்டில். கை நனைச்சிட்டாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? உறவு ஆரம்பிச்சிருச்சு, பொண்ணு எடுக்க போகிறாங்க. பாருங்க, இவ்வளோ பெரிய தெய்வம் இந்த உலகத்தில் மனிதனாக வந்து ஃபஸ்ட்டு அட்டன் பண்ண ஃபங்க்ஷன் என்ன தான் நினைக்கிறீங்க? கல்யாணம். இங்கே தான் கவனன்ட், அங்கே தான் அவர் ஆரம்பிக்கிறார். ஆக்சுவலாக ஆதியிலிருந்தே அவர் உடன்படிக்கையின் தேவன் தான். மனிதனாய் வந்த பொழுது அவர் தன்னுடைய அற்புதத்தை, முதல் அற்புதத்தை எங்க செய்கிறாரு? கானாவூரிலே செய்கிறார். அதுல முக்கியமா எந்த விஷயத்தை டீல் பண்றாரு? திராட்சை ரசத்தை டீல் பண்ணுகிறார். ஏன்னா அவர் எதை திரும்ப திரும்ப வெளிப்படுத்திட்டே வராருன்னா, நான் உங்களுக்காக மரிக்க வந்தேன், நான் என் மாம்சத்தை உங்களுக்கு கொடுக்க வந்தேன், நான் என் ரத்தத்தை உங்களுக்கு கொடுக்க வந்தேன். என்னை புசிக்கிறவன், என்னை பானம் பண்ணுகிறவன் என்னோட உடன்படிக்கையில இணைகிறான்.